முடித்தாலும் எங்களுக்கு மகிழ்ச்சியை என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நமது கழகத் தலைவர், நமது குடும்பத் தலைவர் அண்ணன் தளபதி உட்பட அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு விவசாயியின் மகனாக இருக்கும் என்னை இந்த தொகுதிக்கு வேட்பாளராக என்னை அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தொகுதியின் நலனுக்காக அண்ணன் முத்துசாமி அண்ணனுடன் இணைந்து மிகவும் தேவையான வசதிகளை செய்து கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். உங்களுடைய வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நாடாளுமன்ற தொகுதி நாமக்கல், அந்த வேட்பாளர் கொங்கு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியுடைய சார்பாக உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிற மாதேஸ்வரன் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்கள்.
தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இங்கு இருக்கின்ற அமைச்சர் பெருமக்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கும் நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் மக்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான இந்திய கூட்டணியின் சார்பாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களை பரிந்துரையின் பேரிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வி எஸ் மாதேஸ்வரன் என்னும் ஆகிய என்னை நாமக்கல் நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக இங்கே களமிறக்கியிருக்கின்றார். என் மீது உள்ள நம்பிக்கையின் காரணமாக எனக்கு இந்த தொகுதியை கொடுத்ததற்கு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் அங்கே கூட்டணி கட்சியுடைய நிர்வாகிகளும் ஒன்று சேர்ந்து அந்த களத்தினை மிக சூடாக்கி மிக அருமையான மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே என்னை வெற்றி பெற செய்வார் என்ற அந்த உறுதிமொழியோடு அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு உறுதுணையாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய கடமையை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். அந்த தொகுதி முழுக்க இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக தீர்வை காணுகின்ற வகையில் உங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருப்பேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கரூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளராக.